உண்மை பேசும், விழிப்புணர்வை எழுப்பும், சமூக நலனை காக்கும் கதை சொல்லும் தளம். barakah ஸ்டுடியோ. கதை சொல்லும் கலை எங்கள் ஆயுதம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். விழிப்புணர்வு பேச்சு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் தொகுப்பாளர் ஹனூன். இன்றைய நிகழ்ச்சியில் போதை இல்லா எதிர்காலம் என்ற உயரிய நோக்கத்தை நாம் எவ்வாறு அடையலாம் என்பதை ஒரு நாடகக் காட்சியின் மூலம் ஆராயப் போகிறோம். நமது இளைஞர்கள் எதிர்கொள்ளும் போதைப்பொருள் சவால்களையும் அவர்கள் எதிர்கால நலனுக்காக எடுக்க வேண்டிய உறுதியான முடிவுகளையும் இந்த நாடகம் தெளிவாக பிரதிபலிக்கும். நாம் இப்போது கல்லூரி நண்பர்களான இம்ரான் மற்றும் ஃபாரூக் ஆகியோரின் உலகிற்குள் செல்கிறோம். அவர்கள் ஒரு முக்கியமான வாழ்க்கை தீர்மானிக்கும் சூழ்நிலையை எதிர்கொள்கிறார்கள்.
என்னடா இம்ரான், இன்னைக்கும் தயங்குறியா? நாங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம், நீ மட்டும் தனியா உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க.
இல்லடா ஃபாரூக், இது இது எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. என் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு.
பயமா? அட போடா, என்ன குழந்தை மாதிரி பேசுற? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாரு, மனசுல இருக்கிற கவலை எல்லாம் பறந்து போன மாதிரி இருக்கும். அப்புறம் நீயே தேடி வருவ.
சந்தோஷமா இருக்கிறதுக்கு எவ்வளவு நல்ல வழிகள் இருக்குடா. படிப்பு இருக்கு, நம்ம பள்ளிவாசல் பணிகள் இருக்கு, விளையாட்டு இருக்கு, குடும்பம் இருக்கு. எதுக்கு இந்த மாதிரியான ஹராமான விஷயங்கள்? அல்லாஹ் இதை அனுமதிக்கலையே.
அதெல்லாம் பழைய கருத்துடா. இப்ப இதெல்லாம் ஒரு ட்ரெண்டு. காலேஜ் பசங்கன்னா இப்படிதான் இருக்கணும். நீயும் நம்ம கேங்கோட சேரணும்னா இதெல்லாம் சர்வ சாதாரணமா எடுத்துக்கணும். இதுல என்ன ஹராம் இருக்கு? சும்மா ஒரு ஃபன் தானடா.
கேங்ல சேரணும்னா நான் இதெல்லாம் பண்ணணுமா? இதெல்லாம் பண்ணாதான் நீங்க என்ன நண்பனா ஏத்துப்பீங்களா? என் ஈமான நான் இழக்கணுமா?
ஆமாண்டா, இது நம்ம ரூல்ஸ். எவனெல்லாம் இதை ட்ரை பண்ணி பழகுறானோ அவனெல்லாம் நம்ம நண்பன், மத்தவன் எல்லாம் வேணாம். நீயே யோசிச்சு பாரு, உன்னோட வாப்பா உம்மா எல்லாம் எவ்வளோ கண்டிப்பா இருப்பாங்க. உனக்கு எதுக்குடா இந்த கட்டுப்பாடு? கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி பாரு.
என் வாப்பாவும் உம்மாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கிறாங்க. என் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சா உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அல்லாவுக்கு முன்னாடி நான் எப்படி பதில் சொல்லுவேன்?
அவங்களுக்கு தெரியாத வரைக்கும் என்னடா பிரச்சனை? நம்ம பண்றதெல்லாம் சீக்கிரட்டா இருக்கும், யாரும் சொல்ல மாட்டோம். வாடா, ஜாலியா இருக்கலாம்.
அப்போது இம்ரானின் செல்போனுக்கு ரிங் அடிக்கிறது. அது அவனது தாய் ஃபாத்திமாவிடமிருந்து.
என் உம்மா.
பேசுறத பேசு, அப்புறம் வரியான்னு சொல்லு.
ஹலோ உம்மா.
எங்கடா இருக்கீங்க இம்ரான்? மணி ஆகப் போகுது, இன்னும் வீட்டுக்கு வரல. படிப்பு எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க பாட்டுக்கு எங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்க கூடாது. உங்களோட எதிர்காலம் தான் எனக்கு முக்கியம். இன்ஷா அல்லாஹ் நீங்க பெரிய ஆளா வந்து நம் குடும்பத்துக்கு ஒரு பெருமை சேர்ப்பீங்க. எப்படியும் வீட்டுக்கு சீக்கிரமா வாங்கப்பா. அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவானாக.
வரேம்மா.
என்னடா, என்ன முடிவு பண்ண? வா, ஜாலியா போயிட்டு வரலாம்.
இல்லடா ஃபாரூக், எனக்கு இதெல்லாம் வேண்டாம். இது எனக்கு சரிப்படாது. இது ஹராம். என் எதிர்காலத்தை நான் தொலைக்க விரும்பல. அல்லாவுக்கு பயப்படுறேன்.
என்னடா சொல்ற? அப்போ நீ நம்ம கூட சேர மாட்டேங்கிறியா? நீ ஒரு ஜமாத் பையன். உன்ன மாதிரி ஆளுங்க எப்பவுமே முன்னேற மாட்டாங்க. போ போ, உன் போதை இல்லாத எதிர்காலத்தை நீயே பாத்துக்கோ.
அல்ஹம்துலில்லாஹ், நான் சரியான முடிவு எடுத்துட்டேன்.
இந்த நாடகத்தில் இம்ரான் எடுத்த முடிவு பல இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரி. ஒரு போதையில்லா எதிர்காலத்தை உருவாக்குவது என்பது தனிப்பட்ட விருப்பங்களையும் உடனடி சந்தோஷங்களையும் கடந்து அல்லாஹ் மீதான அச்சத்தையும் பெற்றோரின் எதிர்பார்ப்பையும் தெளிவான உறுதியான முடிவையும் எடுப்பதுதான். நண்பர்களின் அழுத்தம், சமூகத்தின் தவறான தாக்கம், அறியாமை இவை அனைத்தும் இளைஞர்களை தவறான பாதைக்கு இட்டு செல்லலாம். ஆனால் தங்கள் பெற்றோரின் அன்பையும் உழைப்பையும் தங்கள் சொந்த கனவுகளையும் எல்லாவற்றுக்கும் மேலாக இஸ்லாமிய மார்க்கத்தின் போதனைகளையும் நினைவில் வைத்து சரியான பாதையை தேர்ந்தெடுப்பதுதான் உண்மையான பலம். போதைப்பொருள் ஒருவரின் உடல்நலம், மனநலம், ஆன்மீக நிலை, குடும்ப உறவுகள் மற்றும் சமூக மதிப்புகள் அனைத்தையும் அழித்துவிடும். இஸ்லாம் இதை முழுமையாக தடை செய்துள்ளது என்பதை நாம் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம். நம் வாழ்க்கைக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த அமானிதத்தை நாம் பேணிக் காக்க வேண்டும். நீங்கள் ஒரு இளைஞராக இருந்தால் இம்ரானைப் போல தைரியமாக இல்லை என்று சொல்லுங்கள். பெற்றோர்களாக இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு இம்ரானின் தாயைப் போல நம்பிக்கையும் அன்பையும் கொடுங்கள். அவர்களுடன் தொடர்ந்து பேசுங்கள். போதை இல்லா எதிர்காலத்தை நோக்கிய இந்த பயணத்தில் நாம் அனைவரும் கைகோர்த்து செயல்படுவோம். மயக்கத்தின் பாதை மகிழ்ச்சி எனத் தோன்றும். மனதின் தெளிவை, உடலின் நலனை அது வாங்கும். க்ஷணநேர இன்பம் நித்திய துயரம் தரும். வாழ்வின் வசந்தத்தை இருள் சூழச் செய்யும். நண்பர்கள் அழுத்தம் நாலாபுறம் சூழும். உன் ஈமானை கொள்கையை பலியிடத் தூண்டும். பண்பாடும் பாசமும் பறந்திடும் அப்போதே பண்பட்ட வாழ்வும் படுகுழியில் விழும். தாய்மையின் அழைப்பு, தந்தையின் கனவுகள், அல்லாவின் மார்க்கம் ஆக சிறந்த வாழ்வுகள். இம்ரானைப் போல இப்னுல் வழியில் நீயும் இல்லை என்றே சொல். இறைவனின் பாதை சேர். போதையில்லா வாழ்வே பொற்காலப் பயணம். உறுதியுடன் இருந்தால் உன்னத வெற்றிகள் உன்னை சேரும். இம்மை மறுமை இரண்டிலும் ஈடேற்றம் காண்பாய். இஸ்லாத்தின் ஒளியில் இலங்கச் செய்வாய்.
barakah ஸ்டுடியோ. கதை சொல்லும் கலை எங்கள் ஆயுதம்.